லைட்டாக தோட்ட வேலை பார்க்குறதுக்குள்ளேயே நமக்கு வேர்த்து கொட்டுது. அங்கே ஒரு ஃப்ரெண்டு வெயிலுக்கு எப்படி படுத்திருக்காங்க பாருங்கள்.
அப்பப்போ மழை பெஞ்சாலும் கிளைமேட் ரொம்ப ஹாட்டா தான் இருக்கு. நமக்கு இந்த தண்ணி தொட்டியை பார்த்தோன்னா ஆசையா இருக்கு. உள்ள தண்ணி தொட்டிக்குள்ளே முங்கி இருக்கலாம் போல இருக்கு. அதனாலதான் தன்னுடைய உடல் வெட்கையை தணிச்சுக்கிறதுக்காக இந்த பாம்பு இந்த தொட்டி மேல வந்து படுத்திருக்குதுன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த பாம்பு அந்த இடத்தை விட்டு ரொம்ப நேரமா நகரவே இல்லை. ஒருவேளை இந்த இடத்தை சுத்தி இருக்கிற கம்பி இதுலயும் அந்த பாம்பு மாட்டி இருக்குதா செக் பண்ணேன். அப்படி எதுவும் மாட்டல. இங்க பச்சை பாம்புகள் ரொம்ப சாதாரணம் தான். அடிக்கடி அது எதையாவது பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் போட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்திருக்கேன். பச்சை பாம்புக்கு மனுஷங்களை கொல்ற அளவுக்கு விஷம் இல்லை. அதனாலதான் அதை கையில பிடிச்சு நிறைய பேர் விளையாடுவாங்க. ஆனா அணிலையோ ஓணானையோ கொல்ற அளவுக்கு அதுக்கு விஷம் இருக்கு. சரி, நம்ம அது தலைப்பக்கமா பார்த்தோம்னா அது நம்மளை பார்த்து பயந்துருமோன்னு சொல்லிட்டு தான் நான் அதை ரொம்ப நேரமா பார்க்காம இருந்தேன். அதுக்கப்புறம் சரி என்னதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது ஒரு ஓணானை பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தது. அதை ஒரு பெரிய ஓணான்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸ் ஓணா. அதை பிடிக்கும் போது மேல இருந்து கீழே விழுந்துச்சா இல்லாட்டுனா இது தலையில தொங்கிட்டு இருக்கும் போதுதான் பிடிச்சுதான்னு தெரியல. விழுங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு திணறிட்டு இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே அது என்னை பார்த்ததும் பயந்துருச்சு. அந்த ஓணானோட ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. இந்த மாதிரி இரையை ஒழுங்கிட்டு இருக்கும்போது சில பாம்புகள் யார் எதை பார்த்தா என்னங்கிற மாதிரி அந்த இரையை முழுசா விழுங்கிட்டு தான் அந்த இடத்த விட்டு நகரும். ஆனா சில பாம்புகள் அந்த இரையை கக்கிட்டு சாப்பிடாம பயந்து போய் ஓடி போயிரும். சரி, நம்மளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த இடத்த விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போய் மொபைல்ல ஜூம் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அது தலைகீழ தொங்கிட்டு இருந்ததுனால விழுங்குறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் மெது மெதுவா தன்னோட உடம்ப விரிச்சு அழகா விழுங்கிச்சு. இந்த பச்சை பாம்பு சாதாரணமா மரத்திலேயோ கொடியிலேயோ போகும்போது அதனுடைய உடம்புல இருக்கிற கருப்பு வெள்ளை கட்டங்களை நீங்க பார்க்க முடியாது. அது கொடியோட நிறத்துல அப்படி பச்சை கலர்ல தான் இருக்கும். ஆனா இப்போ இறைய விழுங்கும் போது அந்த உடம்பு எக்ஸ்பேண்ட் ஆகுறதுனால அது உடம்புல இருக்கிற கருப்பு வெள்ளை கட்டங்கள் எப்படி சதுரங்க அட்டை மாதிரி தெளிவா தெரியுது பாருங்க. பாம்பு தலைகீழ தொங்கிட்டு இருக்கிறதுனால அந்த ஓணான விழுங்குறதுக்கு அதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் தம் பிடிச்சு மெது மெதுவா எப்படி விழுங்குது பாருங்க. அந்த ஓணானோட கால் ரெண்டும் பெப்பர் பெயின் விரிஞ்சு போய் தான் இருந்தது. ஆனா அந்த காலையும் சேர்த்து அது விழுங்கிடுச்சு. இப்ப வால் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிட்டு இருக்குது. சரி, இப்பதான் விழுங்கி முடிக்க போகுதே, நம்ம பக்கத்துல இருந்து தெளிவா எடுக்கலாம், நம்ம கேமராவை எடுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு தொட்டிக்கு அந்த பக்கமா போறதுக்குள்ள அந்த பாம்பு கிட்டத்தட்ட வாலையும் முழுங்கி முடிச்சிடுச்சு. அப்படி நகர ஆரம்பிச்சது. தண்ணிக்காக மோட்டர் போடும்போது அந்த பைப்ல இருந்து தொட்டியில விழுற தண்ணி எப்போதுமே சுத்தி இருக்கிற இடங்கள்ல தெரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால அந்த இடம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால புதுசா ஏதாவது மரக்கன்றுகளோ செடிகளோ வாங்கிட்டு வந்துன்னா இந்த இடத்துலதான் கொண்டு வைப்போம். கொஞ்சம் தளிர்த்த பிறகு வேற இடத்துல மாத்தி வைப்போம். ரோஜா செடி மாதிரியான பூஞ்செடிகளை கொப்பு வெட்டி தளிர்க்க வைக்கிறதுக்கும் இந்த இடத்துலதான் கொண்டு வைப்போம். நல்லா தளிர் விட்டு வளரும். சில நேரங்கள்ல நாம அந்த செடிகளை எடுக்காம விட்டுறதுனால அந்த இடத்துலயே அது வளர ஆரம்பிச்சிரும்.
அப்படிதான் அந்த தொட்டியை சுத்தி மங்கி டெயில் செடி வளர்ந்தது. இப்போ ஒரு நொச்சி மரமா அப்படி வளர ஆரம்பிச்சிருக்குது. நான் தொட்டியை சுத்திட்டு இந்த பக்கமா வர்றதுக்குள்ளேயே பாம்பு அந்த செடிகள் மேல ஏற ஆரம்பிச்சிருந்தது. அந்த ஓணானோட வால் மட்டும் வெளியில நீட்டிட்டு இருக்கும்போது, அந்த பாம்பு வாயில வச்சிருக்கும் போது பாக்குறதுக்கு ஏதோ பீடிய வாயில வச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அது வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுற அழக பாருங்க. முதல்வன் படத்துல வடிவேலுவ கிராபிக்ஸ்ல பாம்பு மாதிரி பண்ணிருப்பாங்க. இப்படியே தான் ஆடுவாரு. அது இன்னும் அந்த ஓணானை விழுங்குறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்குது. அது விழுங்கும் போது உடம்புல ஏற்படுற அசைவுகள் நமக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது. இப்போ நட்டக்குத்துற வந்ததுமே ஓனா அதோட வயிற்றுக்குள்ள ஈஸியா மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இனிமே வயிற்றுல போனதுமே ஓணானோட சத்துக்கள் எல்லாமே அந்த பாம்பு கிரகிக்க ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோல கவனிச்சீங்கன்னா பாம்பு தலையை திருப்பாம தன்னோட கண்ணை மட்டும் நகர்த்தி முன்னால நிக்கிற என்ன பாக்குது. இப்படி பாக்குறதுனால நம்ம கண்ணுக்கு நேருக்கு நேர் அந்த பாம்பு பார்த்த மாதிரி இருக்குது. அதனால நம்ம கண்ணை குறி வைக்கிறதா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதனாலதான் பச்சை பாம்பு கண்களை குறி வச்சு தாக்கும்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அதுல உண்மை இல்லை. மற்ற பாம்புகள்கிட்ட இல்லாத ஒரு சிறப்பம்சம் பச்சை பாம்புகிட்ட என்னன்னா, அது ரெண்டு கண்ணையும் வச்சு ஒரே ஆப்ஜெக்டை பார்க்க முடியும். ஏன்னா பாம்புகளுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கங்கள்லயும் ஒவ்வொரு கண் இருக்கும். அப்போ அது ரெண்டும் சேர்ந்து ஒரே ஆப்ஜெக்டை பார்க்க முடியாது. அது எவ்வளவுதான் தலையை திருப்பினாலும் அதுக்கு வந்து ரெண்டு கண்லையும் ஒரே ஆப்ஜெக்ட் தெரியாது. ரெண்டு கண்லையும் வேற வேற ஆப்ஜெக்ட்ஸை தான் அதனால பார்க்க முடியும். ஆனா பச்சை பாம்புக்கு கண்கள் வந்து முன்னோக்கி திரும்பி இருக்கிறதுனால ரெண்டு கண்ணும் சேர்ந்து ஒரே ஆப்ஜெக்டை பார்க்கும். இதுக்கு பேரு பைனாகுலர் விஷன்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை பாம்போட கொடி போல மெலிந்த உடலும் அதனுடைய பச்சை வண்ணமும் செடி கொடிகளுக்குள்ள அதை ரொம்ப ஈஸியா மறைஞ்சு வாழ்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே சமயத்துல அது வேட்டையாடி சாப்பிடுற பல்லி, ஓணான் மாதிரியான உயிரினங்கள் அதை கவனிக்காம அதுக்கு ரொம்ப அருகில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவு சங்கிலியில பாம்புகளோட தேவை ரொம்ப இன்றியமையாதது. அதுவும் பச்சை பாம்பு ரொம்ப முக்கியமானது. நல்ல பாம்பு, சாரப்பாம்பு மாதிரியான உயிரினங்கள் ஓணான்களை சாப்பிடும். ஆனா பெரும்பாலும் தரையில இருக்கிறதுனால எலிகளை அதிகமா சாப்பிடும். உணவு சங்கிலியில ஓணான்களும் முக்கியம்தான். ஆனா ஓணான்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும்போது வண்ணத்து பூச்சி மாதிரியான நன்மை செய்யற பூச்சிகளோட எண்ணிக்கை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உணவு உற்பத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்டா அந்த பாம்பு, பல்லி, ஓணா சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன்னா, அது எல்லாமே இயற்கையில நமக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதை நம்ம கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். முக்கியமா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா அவங்க புக்ல படிக்கிறாங்க, அவங்களுக்கு தியரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கு. ஆனா அவங்க லைஃப்ல இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம தோட்டம், நம்ம வயல், நம்மளை சுத்தி இருக்கிற இடங்கள்ல என்ன நடக்குங்கிறத அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த பூமி நமக்கு மட்டும் சொந்தம் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்துக்குமே இதுல ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குங்கிறதையும் அதை காப்பாத்துறதுல நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறதையும் அவங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும்.